அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சனீஸ்வரர் லிங்க வடிவத்துல காட்சி தர்ற கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமாங்க? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டுல தேனி மாவட்டத்துல குச்சனூர் அப்படின்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கிற கோவில்ல சனி பகவான் தனக்கென தனி கோவில்ல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவில்ல சனி பகவான் சுயம்புவாக லிங்க வடிவத்துல காட்சி தராருங்க. அது மட்டும் இல்ல, சனி பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய ஸ்தலம் அப்படின்றதுனால இந்த கோயில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்புகளை இப்ப நாம இந்த வீடியோல பாத்துடலாமா? மத்த கோவில்கள்ல சனி பகவானை வணங்குறப்போ சனியோட தாக்கம் மட்டுமே குறையும். ஆனா இந்த தலத்துல சனி பகவானை வணங்குனீங்கன்னா அவரால பல நன்மைகள் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. திருநள்ளாறு கோவிலுக்கு அப்புறம் பக்தர்கள் அதிகமா போகக்கூடிய கோவிலாக இந்த குச்சனூர் கோவில் இருக்கு. குச்சனூர் சனீஸ்வரன் கோவில்ல சனீஸ்வரரே மூலவரா இருக்கிறாரு. இங்குள்ள சனி பகவான் லிங்க வடிவத்துல காட்சி தராரு. சனி தோஷத்தால பல கஷ்டங்களை இன்னல்களை சந்திச்ச தனது வளர்ப்பு தந்தையான தினகரன் அப்படின்ற மன்னனுக்காக சந்திரவதனன் அப்படின்ற மன்னன் சுரபி நதிக்கரையில இரும்பால சனி பகவானின் உருவத்தை வடிச்சு சனி பகவானின் அருளை பெற கடும் தவத்தை மேற்கொண்டாராம். அவரோட பக்தியை கண்டு மனமிறங்கிய சனி பகவான் அவருடைய துன்பங்களை போக்குறாரு. பிறகு சுயம்புவாக சனீஸ்வர பகவான் தோன்றிய இடத்துல குடில் அமைச்சு சனி தோஷத்தால துன்பப்படுபவர்களுக்காக ஒரு சிறு கோவிலை அமைச்சாங்க. இந்த கோவில்ல விடத்தை மரம் தான் தலவிருட்சம், கருங்குவளை மலர் தான் தல மலர், வன்னி இலை தல இலை, காகம் சனீஸ்வரரின் வாகனமாகவும் எள் சனீஸ்வரரின் தானியமாகவும் இருக்கு. அதனாலதான் இந்த கோவில்ல எள் விளக்கு ஏற்றி காகத்திற்கு அன்னமிடுவது சிறப்பாக கருதப்படுதுங்க. குச்சனூர் சனீஸ்வரர் கோவில்ல சனிக்கிழமை சிறப்பு வழிபாடு நடைபெறுது. இந்த கோவில்ல ஆடி பெருந்திருவிழா சிறப்பா கொண்டாடப்படும். இங்குள்ள சனி பகவான் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்களுடைய ஒருங்கிணைந்த வடிவமா கருதப்படுறதுனால இவருக்கு 6 கண்களும் 4 கைகளும் 2 பாதங்களும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இவர் கையில சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் இதெல்லாத்தையுமே வச்சு பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். எனவே சனி தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படுறவங்க இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வீட்டுல பூஜை அறையில நாணயம் சேர்க்கிற பழக்கம் இருக்கா? அப்ப இதையும் நீங்க இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குங்க. பூஜை அறையில சிலருக்கு தினமும் நாணயம் சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்கும். இப்படி நாணயத்தை சேர்த்து வைக்கிறதுனால அது மென்மேலும் நாணயங்களை, காசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாணயங்களை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தியும் இப்ப நம்ம பாத்துடலாம். பூஜை அறையில பல புனிதமான பொருட்களை வச்சிருப்பாங்க. கலசம், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், குலதெய்வத்தோட மண், இதெல்லாமே வச்சிருப்போம். அது மட்டும் இல்ல, செல்வத்தின் அடையாளமான நாணயத்தையும் அதாவது காசையும் பூஜை அறையில குமிச்சு வச்சிருப்பாங்க. இப்படி செய்யறதுனால இது செல்வத்தை ஈர்த்து தரும்னு சொல்லப்படுது. மாத சம்பளத்துல இருந்து வர்ற பணத்தை மாத்தி காசா சேமிச்சு வைக்கணும். விசேஷ நாட்களான வருடப்பிறப்பு, தீபாவளி, இந்த பண்டிகை சமயங்கள்ல பெரியவங்க கிட்ட ஆசி பெற்று அந்த நாணயங்களை வாங்கி அதை சேமிச்சு வைங்க.
இதே மாதிரி பூஜை அறையில வைக்கப்பட்டிருக்க நாணயங்களை சாதாரணமாக எடுத்து பயன்படுத்தவே கூடாது. ஏதாவது மங்கள பொருட்களான மாங்கல்யம், கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்க நீங்க பயன்படுத்திக்கோங்க. குறிப்பா பூஜை சாமான் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. யாருக்காவது ஆசீர்வாதம் வழங்கும் போது இந்த காசை நீங்க எடுத்து கொடுக்கலாம். அப்படி செய்யறது மூலமா மென்மேலும் செல்வ வளத்தையும் நேர்மறை ஆற்றலையும் ஆத்ம திருப்தியையும் அது கொடுக்கும். அப்படி இல்லாம வேற ஏதாவது சில்லறை செலவுக்கு இந்த காசை பயன்படுத்தும் போது நம்முடைய அதிர்ஷ்டம் அவங்களுக்கு போயிடும்னு சொல்லப்படுதுங்க. இதுவே அந்த காசை ஆசீர்வதிச்சு ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கும் போது நமக்கு ஐஸ்வர்யம் ரெட்டிப்பாகுது. அது மட்டும் இல்ல, இது மாதிரி நாணயத்தை சேமிச்சு வைக்கிறத தொழில் செய்யற இடத்துல நீங்க பின்பற்றுங்க. வீட்டுல தங்க நகை வாங்கக்கூடிய பெட்டியில நாணயங்களை வைங்க. கண்ணாடி உள்ள பெட்டியில நாணயங்களை வைக்கிறதுனால அது பிம்பத்துல இரட்டிப்பா காட்டும். இது செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பூஜை அறையில நாணயங்கள் வச்சிருக்கிற பாத்திரம் தூசியோட இருக்க கூடாதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாணயம் இருக்கு இல்லையா, அதுல வாசனை பொருட்களான பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி செல்வத்தை இருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்து போடும்போது நிறைய அது ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பூஜை அறையில நாணயங்களை சேமிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா சொல்லுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இந்த 5 பொருட்களை யார்கிட்டயுமே கடன் வாங்கி நம்ம பயன்படுத்தவே கூடாது. அது என்ன பொருள் பார்த்துலாமா? நம்மளோட வாழ்க்கையில தப்பி தவறி கூட சில பொருட்களை மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாதுங்க. அதை மீறி வாங்கி பயன்படுத்தணும்னா நெகட்டிவ் எனர்ஜி, பண கஷ்டம், எதிர்மறையான விஷயம் நமக்கு வந்துடும்னு சொல்லப்படுது. கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாத சில வகை பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னு இப்ப நான் சொல்லிடுறேன், கவனமா நோட் பண்ணிக்கோங்க. துணிகள், அடுத்தவங்க பயன்படுத்தின உடைகளை நாம பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தணும்னா அவங்களுக்கு இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சக்திகள் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, அந்த துணிகள்ல இருக்கிற இந்த இறந்த செல்கள், நுண்ணுயிர்கள், இது மாதிரி விஷயங்களால நமக்கு ஒவ்வாமை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா தங்க நகைகள். தங்க நகைகள் மகாலட்சுமியோட அம்சமா கருதப்படுது. அதை கடன் வாங்கி அணியும் போது நிதி தொடர்பான கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும், நகை வாங்கக்கூடிய யோகம் போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்கள் நிறைய பேர் தங்களுடைய தங்க நகைகளை அணிந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே கழட்டி வச்சிடுவாங்க. அதை கடன் வாங்கி அணியும் போது அதுல இருக்கிற கிருமிகளால நமக்கு உடல் ஆரோக்கியமான அந்த ரீதியான பாதிப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வாட்ச், பெரும்பாலும் வாட்சை ஆண்கள் தான் கடன் வாங்கி பயன்படுத்துவாங்க. அப்படி வாட்சை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் ஏற்படுது, கெட்ட நேரம் ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. அடுத்ததா பேனா. பேனாவை முக்கியமான தருணங்கள்ல கடன் வாங்கவே கூடாது. டாக்குமெண்ட்ல கையெழுத்திட போகும் தருணங்கள்ல பேனாவை கடன் வாங்கினா நம்முடைய வாழ்க்கையை மாற்ற போகிற தருணம் நமக்கு முன்னேற்றத்தை தராதுன்னு சொல்லப்படுது. நம்முடைய பேனாவை வைத்து கையெழுத்திடும் போது நம்ம மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் ஏற்படும். அடுத்ததா காலணிகள். சில நேரங்கள்ல அவசரத்துக்கு மத்தவங்களோட செருப்பை போட்டுக்கிட்டு நம்ம வெளியில போயிடுவோம். அப்படி செய்யறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. காலணின்றது சனீஸ்வரனுடைய அம்சம். அதை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது சனீஸ்வரனுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். சனி பயிற்சி வரும்போது சனி பகவானின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதனால காலணிகளை கண்டிப்பா கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி காலையில எழுந்ததும் எதை பார்த்தா அதிர்ஷ்டம் தெரியுமா? நம்ம காலையில எழுந்ததுமே நம்ம கேட்கக்கூடிய விஷயமும் பார்க்கக்கூடிய விஷயமும் நல்லதா இருந்தா அந்த நாள் முழுக்க நமக்கு பாசிட்டிவா இருக்கும். அப்படி நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய விஷயங்களும் பொருட்களும் என்னன்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம்.
உள்ளங்கைங்க. காலையில எந்திரிச்சதுமே முதல்ல உள்ளங்கையை பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தன்னம்பிக்கை உற்சாகத்தை தரக்கூடியது உள்ளங்கை தான். இதை பாக்குறதுனால ரொம்ப பெரிய வெற்றியும் உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்றாங்க. உள்ளங்கையில தான் மகாலட்சுமி இருக்காங்களாம். மகாலட்சுமியோட அம்சமா அது உள்ளங்கையை நம்ம சொல்றோம். உள்ளங்கையை பார்த்தா பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அடுத்ததா முகம் பார்க்கிற கண்ணாடியை பாருங்க. அதுல நம்ம சிரிச்சோம்னா அதுவும் சிரிக்கும், நம்ம கோவப்பட்டா அதுவும் கோவப்படும். அது போலதான் நம்ம ஒருத்தருக்கு சிரிப்பை கொடுத்தோம்னா அவங்களும் நமக்கு சிரிப்பை தருவாங்க. நம்ம கோவப்பட்டோம்னா அவங்களும் நம்ம மேல கோவப்படுவாங்க. நாம ஒரு விஷயத்த சிரிச்ச முகத்தோட செய்யணும் அப்படின்றத கண்ணாடியின் மூலமா கத்துக்கலாம். காலையில எழுந்ததும் சிரித்த முகத்தோட கண்ணாடியை பாக்குறது அந்த நாள் முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா சூரிய உதயத்தை பாருங்க. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்க, கிரியேட்டிவா யோசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அதிகாலையில எழக்கூடிய பழக்கம் இருக்குங்க. புதுசா ஏதாவது தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. காலை சூரியனை பார்க்கிறது நம்ம எண்ணங்களுக்கு நேர்மறையான அதிர்வுகளை அது கொடுக்கும். அடுத்ததா காலையில எழுந்ததும் வானத்தை பாருங்க. மேகமூட்டங்களோட இருக்கிற வானம் மனசுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியும் கொடுக்கும். இதனால நமக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியான மனநிலையை கிரியேட் பண்ணும். அடுத்ததா நம்முடைய சாஸ்திரத்துல பசுவை காமதேனுவோட ஒப்பிடுவாங்க, பாத்திருக்கீங்களா? காலையில பசுவையும் அதோட சேர்த்து கன்றையும் பார்க்கிறது அனைத்து தேவர்களையும் மும்மூர்த்திகளையும் ஒன்றாக பார்த்து தரிசிக்கிறதுக்கு சமம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றம் ஏற்படும் நம்பப்படுதுங்க. அடுத்ததா கோயில் கோபுரத்தை பாருங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க, சும்மாவா? காலையில எழுந்ததுமே கோயில் கோபுரத்தை தரிசிக்கிறதும், குறிப்பா கோயில் கலசத்தை தரிசிக்கிறதும் காலையிலேயே கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. அதே மாதிரி வாசனை பொருட்கள், வாசனை தரக்கூடிய பொருட்களான சந்தனம், பச்சை கற்பூரம், பூக்கள், இது எல்லாமே காலையில நம்ம பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் செல்லும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே அந்த கோயில் கோபுரத்தை நம்ம தரிசிப்போம்னு சொன்னோம் இல்லையா? அப்படி தரிசிக்கும் போது அது மன நிறைவை நம்மளுக்கு கொடுக்குங்க. அதனால அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியமும் வெற்றியையும் மன நிறைவையும் தருவதா அமையும்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொந்தங்களே, இப்ப நான் சொன்ன இந்த முத்தான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா வந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்களும் கடைபிடிச்சிட்டு வரீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. குச்சனூர் கோயில் போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காம அந்த அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இல்ல நீ போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதையுமே நீங்க உங்களோட ஆசைகளை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.